அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் மக்களே, உறவுகளே. Welcome to my YouTube channel Nisha queen. இப்போ நம்ம வந்து கா எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கணும்னு நான் நம்புகிறேன். இப்போது நம்ம காணாவாழை புல், இது வந்து கண்ணுக்குட்டி புல்லுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய பேர் இருக்குது. இதில் நிறையா நீர் சத்தம் இருக்குது. வெயிட்லெஸ் பண்ணுறது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை ப பாக்கியம் கிடைக்கும். இதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டால் ஒரு நாள் ரெண்டு நாளுங்க, நாற்பது நாள் நாற்பதுக்கு நாற்பத்தி எட்டு நாள் எடுத்துக்கணும். தொடர்ந்து ஒரே மாதிரி சாப்பிட வேணாம், பல வகையில் சமைச்சு சாப்பிட்லாம் நம்ம. இப்போ நம்ம அந்த கீரையை வந்து அந்த புல்லை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இப்போ நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம் நமக்கு. இப்போது தக்காளி ரெண்டு, வெங்காயம் ரெண்டு, காந்தாரி மிளகா மூணு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து வெந்த ப நம்ம குக்கர்லலாம் வேக வைக்க வேணாம் பருப்பை. நம்ம சும்மா சாதாரணமாக பருப்பை ஊற வச்சு சட்டியில் போட்டு வேக வச்சா போதும். இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து கால் ஸ்பூனு மஞ்சள், அரை ஸ்பூனு வந்து ஜீரகத்தூள், ரெண்டு பொடியும் சேர்த்துருக்கோம் நம்ம. இப்போ சேர்த்து மூடி வச்சு வேக வைப்போம். காணாவாழை புல்லை கழுவி ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இந்த புல்லுலலாம் அவ்வளோ ஒரு சத்து இருக்குங்க, நிறையா பேருக்கு தெரியாது. நம்ம க என்னமோ அரைச்சதே அரைக்கணுங்கிற மாதிரி நம்ம இருக்கிறதே சாப்பிடுவோம். கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிடுவோம், சமைச்சு சாப்பிடுவோம். ஆனால் சக்தி உள்ள, அதிகம் சத்து உள்ள க பொருளையும் சேர்த்துக்குவோம். இப்போ காணாவாழை கழுவி வச்ச இதை வந்து பருப்பில் சேர்த்துட்டேன். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே முருங்கைக்கீரை மாதிரியே இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட மாற்றமே இருக்காது. டேஸ்ட்டு முருங்கைக்கீரை கீரையை விட அதிக அளவு டேஸ்ட்டுங்க. இப்போ நான் அதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் போடுறேன். தாளி தாளிப்புக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டாச்சு. அதில் கொஞ்சமாக கடுகு போட்டு பொரிய வச்சுக்கலாம். அதோடு இடித்து வச்ச பூண்டு, காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா ஒரு மாதிரியான வாசனை வரும். அது அந்த கீரைக்கு நல்லா பொருத்தமாக இருக்கும். பூண்டும் சொல்லவே வேணாம். இது கொஞ்சம் வாயு தன்மை உள்ள கீரை, அதனால நம்ம பூண்டு சேர்த்துக்கிறது அவசியம். அது கூட கொஞ்சம் மிளகாப்பொடி தனியாக க காரப்பொடி கொஞ்சமாக போட்டிருக்கேன். இது வந்து பெருங்காயம். பருப்பும் வாயு தான், கீரையும் கொஞ்சம் வாயு தான். அதனால் நம்ம இதெல்லாம் ப சேர்த்துக்கிட்டால் நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும், நல்ல உடம்புக்கும் நல்லா நல்லது, மணமாக இருக்கும்.
இப்போ நம்ம தாளித்து அது தலையில் கொட்டியாச்சு. இப்போ நமக்கு காணாவாழை பருப்பு கீரை ரெடி. எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கும் முதலே அப்படியே சாப்பிட்ணும் போல் இருக்குது. நீங்கள் இதே மாதிரி தயவு செஞ்சு செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. இது அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. இப்போ அடுத்தது நம்ம வந்து காணாவாழைக்கீரையும் முருங்கைக்கீரையும் சேர்த்து துவட்டல் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கீரையை கழுவி ரெடி பண்ணி வச்சுட்டு அடுப்பில் சட்டியை வச்சு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். கீரைக்கெலாம் நல்லெண்ணெய் தான் ரொம்ப பொருத்தமாக இருக்கும், வாசனையும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் வெங்காயம், வெங்காயம்லாம் தேவையான அளவு போட்டுக்கோங்க, இதுக்கு அளவுலாம் கிடையாது. நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு கீரையை தூக்கி கொட்டிக்கலாம். அதாவது காணாவாழைக்கீரை முருங்கைக்கீரை ரெண்டையுமே ஈவனாக சேர்த்துருக்கேன். இது சும்மாவே காணாவாழைக்கீரையை கிளறி சாப்பிட்லாம். ஆனால் அளவு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதுக்காக தான் கொஞ்சம் முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். நம்ம இப்படி தான் செஞ்சு சாப்பிட்ணுன்னு இல்லை, எப்படி வேணாலும் சா நம்ம கிளறி சாப்பிட்லாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு நம்ம கம்மியாகவும் போட்டுக்குவோம். கீரை பார்த்தா பத பதன்னு நிறையா இருக்கும், அப்புறம் கிளறினோடனே கம்மியாக போயிடும் கிண்டினோடனே. பாருங்கள், ஒத்த கையால் கேமரா வீடியோ எடுத்துக்கிட்டு எனக்கு சட்டி கடை கடன்னு ஆடுது. அதோட போட்டி போட்டு நானும் சமைக்கிறேன், உங்களுக்கு காட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கீரை ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக செம்ம ருசியாக இருக்கும். பாருங்கள், ரெண்டும் எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது காணாவாழைக்கீரை நான் அதை ஆர்கனை அதை செட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். கீரை, காணாவாழை காணாவாழை பருப்பு கீரை, அதாவது புல், கன்றுக்குட்டி புல், பால் கறந்த மாட்டுக்கெல்லாம் அந்த கன்றுக்குட்டி பால் கொடுக்காம வச்சுக்கிட்டு இந்த கீரையை தான் இந்த இந்த காணாவாழை கீரையை தான் கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. நான் அடித்து விட்டு ரைட்டு சாப்பிட்றேன் பாருங்கள், அடிப்புளி தான், செம்ம சூப்பருங்க. அதான் நான் தான் சொல்கிறேன், இந்த மாதிரி சைடிஷ்லாம் இருந்ததுன்னா குழம்பே தேவைப்படாது, அதே போட்டு சாப்பிட்றலாம். அவ்வளோ ஒரு ருசி நல்லா இருந்துச்சுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுங்க. நான் அதுக்கு வந்து காந்தாரி மிளகா பூண்டு ஊறுகாய் பண்ணி வச்சுருந்தேன், அதை நம்ம வந்து சாப்பிட்டாச்சு இதை சைடிஷ்ட்டு வச்சுக்கிட்டு. இப்போ நம்ம வந்து இரநூத்தம்பது கிராம் கடலைப்பருப்பு அதை நம்ம தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம். ஊற வச்சுக்கலாம், அதை ஊறட்டும். இப்போ ஊறி ஆயிடுச்சு. அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சாச்சு ஒன்று ரெண்டுமா.
கொஞ்சம் ஒரு புடி கடல மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு மீதியை அரைச்சிருங்க. இப்போவும் அதே காணாவாழை கீரையை பொடி பொடியாக, அதாவது இன்னும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். எதுக்கு சொல்லுங்கள், வடை சுட போகிறோம் நம்ம. இப்போ அந்த கீரையை பொடியாக நறுக்கி கழுவியாச்சு. கழுவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், வடை மாவில் சேர்க்குறோம். கடல வடை, நம்ம கீரை வடை கேள்விப்பட்டிருக்கோம், வாழைப்பூ வடை கேள்விப்பட்டிருக்கோம், இன்னும் எத்தனையோ வகை கேள்விப்பட்டிருக்கோம். இது வந்து காணாவாழை புல் வடை. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, பாருங்கள். சாப்பிட்டது நீங்கள் இதை மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அப்புறமா சொல்லுவீங்க நிஷா சமையல் எப்படி சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து வடையை தட்டி தட்டி போடுறாங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக க்யூட். அவங்க க்யூட்டாக போடுறது ஒன்று, அதோட டேஸ்ட்டுங்க அல்டிமேட்டுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சேன், அவ்வளோ விரும்பி சாப்பிட்டாங்க. ஒன்றும் சொல்லப்போனால் நானே நிறைய சாப்பிட்டேன் அதிகப்படியாக, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து உளுந்து வடை, மெது வடை தான் பிடிக்கும், இந்த வடை பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் பாருங்கள், இந்த வடை அவ்வளோ ருசியாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. உடம்புக்கு ஹெல்த்தியும் அதிகம் இல்லையா, அதனால் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ நமக்கு காணாவாழை இலை வடை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதே மேலே இதே போல் நீங்களும் வந்து ரெடி பண்ணி சாப்பிடுங்க. நான் ரொம்ப ரொம்ப முயற்சி பண்ணி என்ன என்ன நல்லது செய்யணுமோ அதை செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் பார்த்து அதே மாதிரி சாப்பிடுங்க. இப்போ எங்கள் பசங்க சொல்லுவாங்க பாருங்கள்.
வடை எப்படி இருக்கு?
நன்றி, வணக்கம்.